பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியில் மாநிலங்களுக்கு உரிய நிதி ஒன்றிய அரசிலிருந்து கிடைக்கிறதா என்கின்ற கேள்வி இன்று எழுகிறது. அது மட்டுமல்ல, தென்னிந்திய மாநிலங்கள் ஒன்றிய பாஜக அரசால் புறக்கணிக்கப்படுகின்றன என்கின்ற கூக்குரலையும் நம்மால் கேட்க முடிகிறது. gst வரி விதிப்பு முறையை அமல்படுத்துகிற பொழுது ஒன்றிய அரசு மாநிலங்களின் நலன்கள் பாதுகாக்கப்படும், அவர்களுக்கான சட்டப்பூர்வமான நிதி ஒதுக்கீடு எந்த தடையும் இல்லாமல் நடக்கும் என்று குறிப்பிட்டது. ஆனால் இன்றைக்கு தென்னிந்திய மாநிலங்கள் வரி வருவாயை ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிற அளவிற்கு ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை எனவும், மாறாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற வட மாநிலங்களுக்கு அதிக ஒதுக்கீடு கிடைக்கிறது என்றும் கூக்குரல் எழும்ப தொடங்கியிருக்கின்றன. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் இது குறித்து நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டு அதற்கான தகவலையும் தற்போது பெற்றிருக்கிறார். இந்த தகவல் தென் மாநிலங்கள் நிதி ஒதுக்கீட்டில் புறக்கணிப்புக்கு ஆளாகின்றன என்கின்ற உண்மையை உறுதி செய்கின்றது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள் ஒன்றிய அரசுக்கு அளித்திருக்கும் வரி வருவாய் ரூபாய் இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசிலிருந்து இந்த மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிதி ரூபாய் ஆறு புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ஆகும். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம் கடந்த ஐந்து ஆண்டுகளில் வரி வருவாயாக செலுத்தி இருக்கும் தொகை ரூபாய் மூணு புள்ளி நாற்பத்தி ஓரு லட்சம் கோடியாகும். ஆனால் ஒன்றிய அரசிலிருந்து உத்தரப்பிரதேசத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை ரூபாய் ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஓரு லட்சம் கோடியாகும். ஏறக்குறைய உத்தரப்பிரதேசம் ஒரு மடங்கு கூடுதல் தொகையை, அதாவது நூறு பர்சன்ட் கூடுதல் தொகையை ஒன்றிய அரசிலிருந்து பெற்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரை தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு வரி வருவாயாக ஆறு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் கோடி அளித்திருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசிலிருந்து தமிழ்நாடு கடந்த ஐந்து ஆண்டுகளில் பெற்ற தொகை ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கோடி. அதாவது தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் கொடுக்குமேயானால் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு கொடுக்கக்கூடிய தொகை இருபத்தி ஆறு பைசா மட்டுமே. கடந்த ஐந்து ஆண்டுகளில் கர்நாடக மாநிலம் ரூபாய் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஒன்பது லட்சம் கோடிகளை ஒன்றிய அரசுக்கு வரி வருவாயாக அளித்து இருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு கர்நாடகத்திற்கு அளித்த தொகை ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடியாகும். அதாவது கர்நாடகா ஒரு ரூபாய் அளித்தால் ஒன்றிய அரசு அதற்கு திருப்பி அளிக்கக்கூடிய தொகை வெறும் பதினாறு பைசா மட்டுமே. அதை போல ஒரு ரூபாய் ஒன்றிய அரசுக்கு அளிக்கிற பொழுது தெலுங்கானாவிற்கு நாற்பது பைசாவும், ஆந்திராவிற்கு ஐம்பது பைசாவும், கேரளாவிற்கு அறுபத்தி ரெண்டு பைசாவும் ஒன்றிய அரசு திருப்பி அளிக்கிறது. அதையே உத்தரப்பிரதேசம் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் அளித்தால் உத்தரப்பிரதேசத்திற்கு ஒன்றிய அரசு இரண்டு ரூபாயாக அளிக்கிறது. மத்திய பிரதேசம் ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் அளித்தால் ஒன்றிய அரசு அதற்கு ஒரு ரூபாய் எழுபது பைசாவாக திருப்பி அளிக்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் சொல்லுகிற உண்மை என்னவென்றால், ஒன்றிய அரசுக்கு பெரும் தொகை வரி வருவாயாக அளிக்கக்கூடிய தென்னாட்டு மாநிலங்கள் ஒரு சிறு தொகையைத்தான் ஒன்றிய அரசிலிருந்து வருகின்றன. எனவே இந்த நிதி பாகுபாடு தென்னக மாநிலங்களின் வளர்ச்சி திட்டங்களை பாதிக்கும் என்பது முற்றிலும் உண்மையே. தென்னக மாநிலங்கள் எழுப்பக்கூடிய குரலான தங்கள் மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன என்பது இன்று புள்ளி விவரங்களால் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. அதுதான் பாஜக. பாஜக என்பது இந்துக்களுக்கான கட்சி என்கிறார்களே, உண்மையில் அது வடவருக்கான கட்சி. பாஜக ஆட்சி வடவருக்கான ஆட்சி என்பதை இப்பொழுதாவது தமிழர்கள் புரிந்து கொள்ளட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.